மிகு காமாட்சால் சமேத அகத்தீஸ்வரர் ஆலயம் அருங்குளம் அருள்மிகு காமாட்சியம்மன் சமேதீ அகத்தீஸ்வரர் ஆலயம் அருங்குளம் திருவள்ளூர் மாவட்டம் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமையான சிவாலயம் கஜபிருஷ்டை வடிவில் விமானம் ஹர பார்வதி ஹர ஹர மகாதேவா தென்னாடுடைய சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி அருள்மிகு காமாட்சம்பால் சமயத அகத்தீஸ்வரர் ஆலயம் அருங்குளம் திருவள்ளூர் மாவட்டம் இது திருத்தணி வட்டத்தில் உள்ள இந்த கிராமம் மிகவும் ஆயிரத்தி நானூறு வருடம் பழமையான சிவாலயம் இது அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் இது சனி பகவான் வெடிபட்ட ஸ்தலம் இது அகத்தியருக்கோ சனி பகவானுக்கோ தனியாக எல்லாம் இல்லை மொத்தமே இங்கே சுவாமிக்கு தான் கார்வேட் நகர் ராஜா சமஸ்தானத்தில் இருந்த கோவிலில் இது ஒன்று ஒரு காலத்தில் இதெல்லாம் ஆந்திராவில் தான் இருந்தது இந்த கோவில் மற்றும் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில் அதுக்கு அடுத்தபடியாக வந்து இது தமிழ்நாட்டில் இணைஞ்சதுக்கப்புறம் ரொம்ப அப்படியே தான் இருக்குது இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வந்திருக்க சிவனடியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் மிகவும் பழமையான கோவில் இது சுவாமியினோடய விமானம் கஜபுஷ்ட விமானம் இந்த இதுவில் வந்து கார்பேட் நகர் சமஸ்தானத்தில் இருந்தவங்களுக்கு வந்து வம்சம் இல்லாத போயிடுது அதில் வந்து இந்த கோவில் அவங்க திருப்பணி செய்து அவங்க காலத்தில் திருமுடக்கு விழாலாம் நடந்தது இது உள்ளே வந்து இரட்டை நந்தி இருப்பாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் இது மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த நித்திய பூஜை உண்டு பிரதோஷம் உண்டு அண்ணாபிஷேகம் கார்த்தி வீகம் ஆருத்ரா மிக விவசாயாக நடக்கும் இந்த கோவிலில் ஆருத்ரா மார்கழி மாதம் முப்பது நாளும் இங்கே தனுர் மாத பூஜையும் அந்த இதுவில் மட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோவில் அதிகார நந்தின்னு சொல்லுவாங்க கைலாயத்தில் இருக்கும் கைலாய வாத்தியத்தில் சுவாமிக்கு வா இசைக்கூடிய ஒரு இதுவில் அவங்க இருப்பாங்க கை அதிகார நந்தி சுவாமி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வைணவர்களுக்கு வந்து அந்த காலத்தில் இந்த வழியாக போக போச்ச இங்கே ஒரு கோவில் இருக்குது பெருமாள் கோவில் இருக்குதுன்னு நினச்சி உள்ளே வந்துட்டாங்களாம் அவங்க வந்து பார்த்தோன்னே ஐயோ நம்ம சிவனை வழிபட்டுட்டோமே அப்படின்னு ஒரு இதுவில் இருக்குது அந்த சிவன் வந்து பெருமாளாக காட்சி கொடுத்த இடத்துல இதுவும் ஒன்று உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பைரவர் இருப்பார் பைரவர் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீழே ஆவடியாரும் மேலே மகாவிஷ்ணுவாவும் இருப்பார் இங்கே அந்த மாதிரி சுவாமி வந்து பெருமாளாக காட்சி கொடுத்த இடம் அப்படின்றதுக்கான ஐதீகம் தான் அது அரியும் சிவனும் ஒன்றுன்னு வாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி அது ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் அது அதிகார நந்தின்னு ஒன்று தூரம் பார்க்கும் போச்சு பெருமாள் கோவில் மாதிரி தெரியும் அது சுவாமியே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரம் வந்து உன்னே பார்த்துட முடியாது பரிவாரத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அம்பாவை தரிசனம் பண்ணி அம்பாள் உத்தரவு வாங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் சாமியை பார்க்க முடியும் இவங்களெல்லாம் மீறி வந்து சுவாமியை பார்க்கும் போச்சு தான் அந்த சாமி உங்களுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருப்பார் வெளியில இருந்து பார்க்கும் போச்சு அந்த ஈர்ப்பு இருக்காது உள்ள வந்து சுவாமியை பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கே அந்த ஈர்ப்பு இருக்கும் உள்ள வந்து நீங்களே மன அமைதி வந்துடும் உங்களுக்கு ஒரு சன்னிதி இருக்கு இல்லையா முனீஸ்வரர் ஆமா முனீஸ்வர் சிவனோட சொருபந்தான் சரி தனியா எல்லாம் ஒண்ணும் அது சைவ இதுவில் இருக்கிறவங்களுக்கு அது சில பேருக்கு குலதெய்வம் எங்களுக்கு உட்பட நிறைய பேருக்கு திருத்தணியில் இருக்க நிறைய பேருக்கு அது வந்து குலதெய்வம் இங்கேருந்து இடம் பயின்ற பாதி பேர் இருக்காங்க திருச்சிற்றம் போற்றி திரு அகவல் தில்லையில் அருளியது சகத்தின் உற்பத்தி நிலை மண்டல ஆசிரியப்பா பலம் முதலாவே மூல கலந்து நாதிசை முனி வரும் ஐம்புலன் போற்றிசை கதிர் முடித்திருநெடுமாள் அன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் உருவ பின் தூழி முதல்வர் சயசய என்று வழுத்தியும் காணாமலரடி இணைகள் பழுத்துதற்கு எளிதாய் பார்கடல் உலகின் யானை முதலாகிரும்பீதாக ஊனமில் யோனி உள் விண்ணை பின்ுள் மாதா உதரத்து கீணமில் கிருமி தெருவினில் பிழைத்தும் பொறுமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தோம் இருமதி விளைவில் பொறுமையில் பிழைத்தோம் கும்மதி தன்னுள் நம்மதம் பிழைக்கும் பேருள் பிழைத்தோம் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தோம் ஆறு திங்களில் பிழைத்தோம் ஏழு திங்களில் தாழ் புவி பிழைத்தோம் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தோம் ஒன்பதில் வறு தரு துன்பமும் பிழைத்தோம் தசமதி தாயோடு தான் படும் தக்க தசமதி தாயோடு தான் படும் சாகர துயரிட பிழைத்தோம் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை இண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தோம் காலை சாயல் நெருங்கி உள் மதத்து கச்சர நிமிந்து கதித்தும் பனைத்து எய்த்தடை வருந்த எழுந்து பூடை பறந்து ஏக்கிடை போக இளமுலை மாதத்தம் கூட்ட நயன கொள்ளையில் பிழைத்தோம் அவாவிடை பிழைக்கும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னோ அல்லலில் பிழைத்தும் நல் தொல்விடம் பிழைக்கும் புல்வரம்பாய பல் துறை பிழைக்கும் தெய்வம் என்பதோ சித்தம் உண்டாகி பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறுத்தம் மாயைகள் தொடங்கின ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் வேறின என்ன குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாகவேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டின சமயவாதிகள் தம் தம் மதங்களே அமைவது ஆக அரட்டி மலைந்தனர் மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சொித்தடித்தார்த்தே உலோகாயதனெனும் உன் திரல் பாம்பின் கலாபேதத்தை கடுவிடம் எய்தி அதில் மாயை என்னை பல சூழவும் தபாமே தான் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுள்ள முருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலதியும் பாடியும் பரவியும் கொடிரும் வேதையும் கொண்டது விடதெனும் தானி போல கசிவது பெருகி கடலென மருகி சகம் குழைந்த மாய்மை வீதிர்த்து சகம்பேயின்று தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துறை புனதுவாக கோனுதல் இன்றேன் கதியது பரம அதிசயம் ஆக கற்றாமணமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது கற்றாமணம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது தொருவன் அவனியில் வந்து ஒருபரன் ஆகி அருளிய பெருமையை சிறுமை என்று திருவடி திருவடியை பிரிவினை அறியா என்பு நைந்து முருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பென்னும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்றரத்தி முறை தடுமாறி ரோமம் சிலிப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலத கண்களி கூற நுண் துளி அரும்பாயா அன்பினில் நாள் தோறும் தழைப்பவர்க்கு தாயா அன்பினில் நாள்தோறும் தழைப்பவர்க்கு தாயே ஆகி வளர்த்தனை போற்றி தாயான்பினில் நாள்தோறும் தழைப்பதற்கு தாயே ஆகி பல தனை போற்றி மெய்தரு வேதியன் ஆகி வினை கெட கை வல்ல கடவுள் போற்றி போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தெந்தில்லை மன்றின்ள்ளாடி போற்றி இன்று எனக்கு ஆரமுதானாய் போற்றி மூவா சிவனே போற்றி மின்னார் உருவ விகிரா போற்றி கல்லார் உரித்த கனியே போற்றி அவன கருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை கலையும் எந்தாய் போற்றி ஈச போற்றி இறைவ போற்றி தேச பள்ளிங்கும் திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி விளைசு தரண விகிதா போற்றி தேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி நதி செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணவே போற்றி கடையே அடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி செய்வா போற்றி தலைவா போற்றி பொறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி பானு கரிய மருந்தே போற்றி என்னூர் கெளிய இறைவா போற்றி மூயே சுற்றம் முரணுறுணரகிடி அழாமல்லருளரசே போற்றி மூயே சுற்றி மற்றும்ரணுரு நரகிடை ஆழாமல் அருள் அறதே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி உரை விரந்த ஒருவா போற்றி விரிகடல் உலகில் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி மண்ணிய திருவருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆக்கிய இருங்கடல் என்னையும் ஒருவன் ஆக்கிய இருங்கடல் சென்னியில் வைத்த சேவக போற்றி தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில்ல ஆனந்த வாரி போற்றி அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் பிறந்த முதல்வா போற்றி மானீர் நோக்கி மணாலா போற்றி வானக தமர தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பழந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு கரியாய் போற்றி நாயர்க்கு கருளினை போற்றி இடை மறுதுறையும் எந்தாய் கங்கை தரித்தாய் போற்றி ஆரூரமர்ந்த அரசே போற்றி சிரா திருவை யாரா போற்றி அண்ணாமலையும் அண்ணா போ கண்ணாரமுத கடலே போற்றிகம் துரை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி பறைத்துறை மேவிய பரனே போற்றி சிரப்பள்ளி மேவிய சிவனே போற்றி மற்றோர் பட்டுங்கு அறியேன் போற்றி குற்றாலத்தியம் கூத்தா போற்றி கோகழி மேவிய கோவே போற்றி இங்கோய் மலையும் எந்தாய் போற்றேன் மலையும் எந்தாய் போற்றி பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி இத்தீதங்கள் கீழிரு மூவற்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏன குருளைக்கு அருளினை போற்றி மான கையிலை மலையாய் போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள்கட அருளும் இறைவா போற்றி தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி களம் கொல கருத அருளாய் போற்றி தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி கலம் கொல கருத அருளாய் போற்றி அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி அத்த போற்றி ஐயா போற்றி மித்தா போற்றி நிமலா போற்றி மித்தா போற்றி நிமலா போற்றி பத்தா போற்றி பவனே போற்றி பெரியாய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி மறையோர் கோல நெறியே போற்றி முறையோ தரியேன் முதல்வா போற்றி உறவே போற்றி உயிரே போற்றி சிறவே போற்றி சிவமே போற்றி பஞ்சா போற்றி மனால போற்றி பஞ்சேரடியால் பங்கா போற்றி நாயேன் அடியேன் போற்றி சுடர் சுடர்யம் கீசா போற்றி கவை மேவிய கண்ணே போற்றி குவைப்பதி மலிந்த கோவே போற்றி மலை நாடுடைய மண்ணே போற்றி கலையர் அருகே சரியாய் போற்றி திருக்கழு குன்றில் செல்வா போற்றி பொறுப்பம பூவன தரணே போற்றி திருக்கழு குன்றில் செல்வா போற்றி பொறுப்பம பூவணத்து அரணே போற்றி அருவமும் உருவமும் மானாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி துரியமும் இறந்த போற்றி, போற்றிவரிதாகிய தெளிவே போற்றி தோளா முத்த சுடரே போற்றி ஆளானவர்கட்டு அன்பா போற்றி ஆரா அமுதே அருளே போற்றி பேராயிரமுடை உடை போற்றி ருகும் தாராய் போற்றி நிலொளியாகிய நிறுத்தா போற்றி சந்தன சாந்திம் சுந்தர போற்றி சிந்தனை கரிய சிவமே போற்றி சந்தன சாந்தி போற்றி சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி மந்திர மாமலை மேயாய் போற்றி எந்தம்மை உயாய் போற்றி புலி முல்லை புல்வாய்க்கு அருளினை போற்றி அலைகடல் மீ மீமிசை நடந்தாய் போற்றி கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி அடியுற பயின்ற பாவக போற்றி அடியொடு நடு இரு ஆனாய் போற்றி நரகொடு சொர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியற்கு அருளினை போற்றி ஒழிவர நிறைந்த உருவா போற்றி தெழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் புனிவாய் போற்றி பிழைப்பு வாய்ப்பொன்றும் அறியா நாயே உழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி பிழைப்பு வாய்ப்பொன்றும் ஐயா நாயே குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி புறம்பல எரித்த புராண போற்றி பரம்பரஞ்சோதி பரணே போற்றி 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 புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி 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 சய சய போற்றி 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 சய சய போற்றி